எப்படி இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தஅவா பிரச்சாரத்தை ஆரம்பிக்கின்ற போது முதலாவது கண்ட வகையை பயத்தோடு மனைவியிடத்தில் ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் ஹதிஜா, என்னை போர்த்துங்கள் ஹதிஜா என்று இறை தூதர் ஓடி வந்த போது அந்த நேரத்தில் ஏன் எதற்கு என்று எதுவும் கேட்காமல் இறை தூதர் பயத்தோடு வந்திருக்கிறார், நடுக்கத்தோடு வந்திருக்கிறார், ஏதோ நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அன்பு மனைவியார் போர்த்திவிட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்ன முதலாவது ஆறுதல் வார்த்தை, கவலைப்படாதீர்கள், லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்ற ஒரு ஆறுதல் வார்த்தையை கொடுத்தார்கள். அன்று கொடுத்த ஆறுதலுடைய வார்த்தை இந்த உலகத்தில் இறை தூதர் மரணிக்கிற வரைக்கும் othanamaga அந்த வார்த்தை இருந்தது என்பதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு ஐந்து விதமான அல்லாஹ்வுடைய தூதருடைய பண்புகளை பற்றி பாதிக்கப்பட்ட நேரத்தில், பயத்தோடு இருந்த நேரத்தில், மனசுகளெல்லாம் நொம்பலப்படுகிற நோவினைப்படுகிற நேரத்தில் பக்கத்திலே இருந்து மனைவி சொல்கிறார், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். ஏன் தெரியுமா? இன்னக்கல தசிலுர் ரஹீம், நீங்கள் குடும்ப உறவை பேணி நடக்குகின்ற ஒரு மனிதர். எப்ப பார்த்தாலும் எது செய்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலையும் குடும்பம் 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 என்று சொல்லுகின்ற ஒரு மனிதர், குடும்பத்தை சேர்ந்து நடக்கிற மனிதர். கவலைப்படாதீர்கள், இறைவன் உங்களை கைவிட மாட்டான். இரண்டாவதாக, ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்கின்ற மனிதர், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதிக்காக நியாயத்துக்காக குரல் கொடுக்கிற மக்கள் மனிதர் நீங்கள். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் விருந்தாளிகளையும் கண்ணியப்படுத்துகிற விருந்தோம்பல் செய்கின்ற நல்ல குணம் கொண்ட மனிதர் நீங்கள், கவலைப்படாதீர்கள் என்ற ஆறுதல் வார்த்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் ஆழமாக தஅவா பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். எப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் ஒரு பெண் ஆறுதலாக, பக்க பலமாக, உறுதியாக, தியாகத்துக்கெல்லாம் ஒத்துணர்வு கொடுக்குகிற ஒரு உன்னத இடத்தில் எப்படி ஹதிஜா அம்மா இருந்தார்களோ அதே போன்றுதான் இந்த உலகத்தில் ஹஜ்ஜுடைய காலங்கள் வந்தால் ஒவ்வொரு மிம்பர் மேடைகளிலும் பேசப்படுகிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கைக்கு பின்னாலும் ஒரு பெண்ணுடைய தியாகம் என்பது இன்றியமையாத ஒன்று என்பதை அல் குர்ஆன் சொல்கிறது. எப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் இந்த உலகத்திலே ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கைக்கு பின்னால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அதனாலதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூகமும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்பியாவை மொழிந்து கொண்டு காபத்துல்லாவுக்கு போகிற போது அந்த காபத்துல்லாவிலே எங்கு பார்த்தாலும் எந்த நபியுடைய பெயரும் உச்சரிக்கப்படாத அளவுக்கு இந்த உலகத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அவருடைய மகனுடைய அவருடைய மனைவியுடைய பெயர் உச்சரிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபிமார்களை அனுப்பிய அல்லாஹு தாலா, முதலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பிய அல்லாஹு தாலா, இறுதியாக முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பிய அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு நபிமார்களுடைய பேரை சொல்லி அந்த இரண்டு நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு முன்னுதாரணம் இருக்கிறது, நல்ல முன்மாதிரி இருக்கிறது என்று அல் குர்ஆன் பேசுகிறது. ஒன்று சூரத்துல் அஹ்ஸாப். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த சூராவிலே பேசுகிற போது லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. இரண்டாவது சூரத்து மும்தஹினா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாலாவது வசனம் கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனா ஃபீ இப்ராஹிம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்ராஹிமுடைய அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பேசுவதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான நபிமார்கள் எல்லாம் வந்து போயிருக்க, இந்த இரண்டே இரண்டு நபிமார்களுடைய பேரை சொல்லி, அதுவும் இரண்டு பேரும் தியாகத்துக்கு ஒரு முன்மாதிரியானவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய பேரை சொல்லி அல்லாஹ் முன்மாதிரி என்று சொல்கிறான். உண்மைதானே தோழர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் மிஅராஜுக்கு போகிறார்கள். மிஅராஜுக்கு போகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நான் அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்டேன். கான யுஸல்லி, அவர் அந்த நேரத்தில் மிஅராஜுடைய நேரத்தில் அவர் தொழுது கொண்டு இருந்தார். அவர் தொழுது கொண்டிருந்ததை நான் கண்டேன். அவருடைய தோற்றத்தை நான் பார்த்தேன். அவருடைய தோற்றமும் என்னுடைய தோற்றமும் இரண்டும் ஒன்றாக இருந்தது. அவருடைய தோற்றத்துக்கு ஒத்த மனிதனாக நான் இருந்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் முதல் முதலாவது தலை நரைத்தவர் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். முதல் முதலாவது ஹத்னா செய்தவர் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். முதல் முதலாவது நகம் வெட்டினவர் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். முதல் முதலாவது மீசை கத்தரித்தவர் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். முதல் முதலாவது ஆனத்து முடிகளையும் கமக்கட்டு முடிகளையும் வலித்தவர் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இத்துணை சுன்னாக்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வழித்தோன்றலில் இருந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நாற்பது நாட்களுக்கு மேல் தன்னுடைய மறைவான முடிகளையும் நகங்களையும் வைத்துக் கொள்ள கூடாது என்று இறை தூதர் கட்டளையிடுகிற அளவுக்கு அந்த சுன்னா அத்துணையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றலில் இருந்து இந்த சமூகத்துக்கு கிடைத்தது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.